நீங்கள் இந்த மாதிரி ரீல்ஸில் வர்ற மாதிரி ரோல்ஸ், ஐஸ்கிரீம் ரோல்ஸ் சாப்பிட்ருக்கீங்களா? நம்ம இப்போ இருக்கிறது அமெரிக்கா டெக்சாஸில் உள்ள Maya Creamery and Lounge. இந்த ஐஸ்கிரீம் கடை மொதல் வந்து இந்தியாவில் மும்பையில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே அமெரிக்கா டெக்சாஸ்லேயே இப்போ டேலஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு கடை வந்து வச்சுருக்காங்க. ஃபீனிக்ஸ் அரிசோனாவில் ஒரு பிரான்ச், அதுக்கப்புறம் வந்து இங்கே டெக்சாஸ் டேலஸ்லேயே வந்து ஏழு எட்டு பிரான்ச் வச்சுருக்காங்க. நம்ம ஆர்டர் பண்ணது ஐஸ்கிரீம் ரோல் குலாப் ஜாமுன். இதுக்கு வந்து ரெண்டு குலோப் ஜாமுன் எடுத்துக்கிறாங்க. அதுக்கு மேலே வந்து அந்த ஐஸ்கிரீம் இதை ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு பாருங்கள் எப்படி பண்ணுறாருன்னு. அது அப்படியே வந்து கீழேயே வந்து அந்த ஐஸ்கிரீம் ஃப்ரீஸ் ஆகிற மாதிரி ஆகுது. அவர் போட்டு அடிக்க அடிக்க அதை வந்து ஃபுல் சாலிட் ஆயிடுது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி பரப்பி விட்டு லேயர் லேயராக அப்படியே எடுக்கிறாரு. இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ரோல் நீங்கள் வேற எங்கேயாவது சாப்பிட்ருந்தீங்கன்னா அது எங்கே அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எந்த கடை அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.